பாஜக அரசால் வரும் பாதிப்புகளை தடுக்க முதல் குரல் கொடுப்பது தமிழ்நாடுதான் என்பதுதான் முதலமைச்சரின் நோக்கம். மகத்தான வெற்றியை ஓரணியில் தமிழ்நாடு நிச்சயமாக பெறும். தொழில்துறை அமைச்சர் மற்றும் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் திருவாரூரில் ஓரணியில் தமிழ்நாடு பற்றி பேட்டி. திருவாரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். செய்தியாளர்கள் சந்திப்பில் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தெரிவிக்கையில்,
பணிக்காக சுயமரியாதையை காப்பாற்றுறதுக்காக, இந்த தமிழ்நாட்டோட மொழி இன கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்காக எப்படி இந்த இயக்கம் துவங்கப்பட்டதோ அதிலிருந்து கிஞ்சிற்றும் விலகாம இன்னைய வரைக்கும் அந்த இயக்கத்தை அதே கொள்கை பிடிப்போடு நடத்திட்டு இருக்கிற திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு இயக்கத்தை துவக்கி இருக்கிறாங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை, சுயமரியாதையை, நமக்குன்னு உள்ள தனித்தன்மையை ஒழிச்சு கட்டணுங்கிறது தான் இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசோட அஜெண்டா. அதனால இதை எப்படி இருந்தாலும் முறியடிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், தமிழ்நாடு நல்லா இருக்கு. நம்மளோட மொழி, இன, கலாச்சார சீரழிக்கிறது, நம்மளுக்கு உள்ள முக்கியத்துவத்தை குறைக்கிறது, நம்மளோட பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறது, எப்படியும் தமிழ்நாட்டை ஒழிச்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் பாஜக இங்க கால் ஊன முடியாதுங்கிறத தெரிஞ்சு இன்னைக்கு அது மாதிரியான ஒரு மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போறாங்கிறப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை, தமிழ் இனத்தை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்காங்க. நமக்குன்னு உள்ள தனித்துவத்தை கெடுக்கணும், சுயமரியாதை, நம்மளோட கடைசியா நம்மளோட சுயமரியாதையில கை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை எடுத்திருக்க ஒன்றிய பாஜக அரசை எதுக்கணும். எதுக்கணும்னா அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு இல்லை, எல்லாரும் ஒட்டுமொத்த தமிழினமும் ஒன்று சேர்ந்து இந்த ஒன்றிய அரசை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுனாலதான் ஓரணியில் தமிழ்நாடுங்கிற ஒரு திட்டத்தை இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. ஜூலை 3, இந்த வர 3ஆம் தேதியிலேருந்து ஒவ்வொரு வீடு வீடா நாங்க போய் அவங்க அங்க உள்ள ஒவ்வொருத்தவங்கள்டையும் என்னென்ன நமக்கு பாதிப்புகள் இருக்கு, ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்க, நம்மளோட அடுத்த தலைமுறை, நம்ம பேர பிள்ளைங்க இது மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அரசியல் பாகுபாடு இல்லாமல், நான் எந்த அரசியல் கட்சியில உள்ளவங்களா இருந்தாலும் சரி, அவங்க உங்க புள்ள நல்லா இருக்கணும்னா நீங்க ஓரணியில் தமிழ்நாடுங்கிற இயக்கத்துல உங்களை இணைச்சிக்கிட்டு ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாடு சேர்ந்து போராடணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது தான் இன்னைக்கு கழக தலைவர் திராவிட நாயகன் தளபதியோட இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வர்ற பாதிப்புகளை தடுக்கிறது, அதுக்கான முதல் குரல் கொடுக்கறது தமிழ்நாடு தான். இந்த முதல் குரல் நம்ம கொடுக்கறப்ப ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த குரலா இருக்கணும் அப்படிங்கிறதா தளபதியோட நோக்கம்.
ஒன்றிய அரசின் வஞ்சக போக்கையும், ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் தமிழகத்துக்கு, தமிழருக்கு, தமிழ் இனத்துக்கு மிகப்பெரிய துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு துணை நிற்கும் இங்கே இருக்கும் ஒரு சிலர் எப்படி அவர்களும் துரோகியாக மாறுகிறார்கள் என்பதையெல்லாம் எடுத்து இந்த துரோக செயலுக்கு எதிர்த்து நின்று மாண்புமிகு நமது அருமையண்ணன் மாவட்ட கழக செயலாளர் இந்த துரோகத்துக்கு எல்லோரும் எதிர்த்து நின்று ஓரணியில் நின்றால் தமிழகத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த தலைமுறையின் வளர்ச்சி உறுதி செய்யப்படும். கேள்வி, இந்த இனத்துக்கு துரோகம் செய்பவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். நீங்கள் ஓரணியில் திரள விரும்புகிறீர்களா என்ற கேள்வி. ஆக இது மக்கள் நலத்திட்டங்கள் மக்களுக்கு சரிவர சென்று அடைந்திருக்கிறதா, அதன் மூலம் மக்கள் சரியான பயன் அடைகிறார்களா, அதை தாண்டி ஒன்றிய அரசின் வஞ்சக போக்கு மக்களுக்கு தெரிகிறதா, அப்படி தெரிந்தால் நீங்கள் எங்களுடன் ஓரணியில் இணைய தயாராக இருக்கிறீர்களா? இதுதான் இந்த ஓரணியில் தமிழ்நாட்டின் நோக்கம். இதில் நிச்சயமாக மகத்தான வெற்றியை நான் சொன்ன மாதிரி உலக சாதனை. இத்தனை பூத் ஏஜென்ட், எந்த டிஜிட்டல் ஏஜென்ட் இது வரைக்கும் எந்த உலகத்திலேயே எந்த ஒரு இயக்கத்துக்குமே இல்லை. இந்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு பேர் இப்போ நாளில இருந்து அந்த கிரவுண்ட்ல போய் இந்த பணியை செய்ய இருக்கிறார்கள். மகத்தான வெற்றியை ஓரணியில் தமிழ்நாடு நிச்சயமாக நிச்சயமாக.